சேலம் முதல் அக்ரஹாரம் 600 ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த ஸ்ரீ ஆஞ்சநேயர் திருக்கோவிலில் வைகாசி மாத அமாவாசையை முன்னிட்டு மூலவர் அஞ்சனை மைந்தனுக்கு பஞ்சாமிர்தம், தேன், பால், தயிர், இளநீர், திருமஞ்சள் போன்றவற்றால் சிறப்பாக அபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் 108 வடை மாலை அணிவிக்கப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டதும் ஆலயத்தின் வெளியே கோமாதாவிற்கு கோ பூஜை நடைபெற்றது. கோமாதாவிற்கு பட்டு வஸ்திரம் கட்டி மாலை அணிவித்து உதிரி பூக்களால் அர்ச்சனை செய்து தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. பின்னர் மூலஸ்தானத்தில் காட்சியளிக்கும் ஆஞ்சநேயருக்கு பச்சை பட்டாடை உடுத்தி தங்க கிரீடம், தங்க காது கவசங்கள், நகை ஆரம் அணிவிக்கப்பட்டு ரோஜாப்பூ மாலையுடன் பிரம்மாண்ட மாலை அணிவித்து சிறப்பாக அலங்கரித்தனர். இதேபோல் உற்சவர் ஆஞ்சநேயருக்கும் பச்சை பட்டு ஆடை கட்டி பலவித நகை ஆபரணங்கள் அணிவிக்கப்பட்டு வலது காலை நிறுத்தி இடது காலை மடித்தவாறு ஒரு கையில் அருள் பாலித்தவாறும் மறு கையில் கடாயுதம் வைத்துக்கொண்டு காட்சி அளிக்க மூலவருக்கு கும்ப ஆரத்தி காண்பிக்கப்பட்டு குடை விசிறி, சாமரம், கண்ணாடி உள்ளிட்ட பல்வேறு விதமான சஸ்திரங்களால் சோடச உபசார பூஜை செய்து நட்சத்திர ஆரத்தியுடன் பஞ்ச கர்ப்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது.
परमं पदं सदा पश्यन्ति सूर्यः दिवि वचक्षमिञ्जरे विष्णोः आञ्जनेयाय विद्महे वायुपुत्राय धीमहि तन्नो आञ्जनेयः प्रचोदयात्। श्रीराम राम रामेति रमे रामे मनोरमे समर्पयामि। स्वामी भवतु श्रीरामभद्र आञ्जनेयाय विद्महे वायुपुत्राय धीमहि तन्नो आञ्जनेयः प्रचोदयात्। विद्महे वायुपुत्राय धीमहि सदा पश्यन्ति सूर्यः दिवि वचक्षमिञ्जरे विष्णोः परमं पदम्। आञ्जनेय पञ्चकर्पूर नीराञ्जनं समर्पयामि। विद्महे वायुपुत्राय धीमहि तन्नो।
கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் துளசி தீர்த்தம், சடாரி மரியாதை வழங்கப்பட்டது. பின்னர் உற்சவருக்கு ஏகதீப ஆரத்தி காண்பிக்கப்பட்டு சிறிய வாகனத்தில் கொலுவிருக்க செய்து தீபாராதனை காண்பிக்கப்பட்டதும் புறப்பாடு நடைபெற்றது. நாதஸ்வரம் மேளதாளங்கள் முழங்க திருக்கோவிலைச் சுற்றியுள்ள முக்கிய தேர்வுகளில் திருவீதி உலா வந்து பக்தர்களுக்கு காட்சி அளித்தார் ஸ்ரீ ஆஞ்சநேயர்.